வணக்கம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் அழைத்து முழு ஆதரவு தெரிவித்ததால் பாகிஸ்தான் அதிர்ச்சி அடைந்துள்ளது. சீனாவுடனான நட்பை பயன்படுத்தி ரஷ்யாவின் மீது அழுத்தம் கொடுத்து இந்தியாவின் பதிலடியை தடுக்க முடியும் என்ற பாகிஸ்தானின் ஆசைகள் இப்போது தகர்ந்துவிட்டன. ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷேர்ஜி லாவ்ரோவ் முன்பு இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் நாங்கள் தலையிடலாம், மத்தியஸ்தம் செய்யலாம் என்று கூறியிருந்தார். ஆனால் அது பாகிஸ்தானின் கோரிக்கையை கேட்டு ஒரு மரியாதைக்காக சொன்னது மட்டுமே என்று இப்போது புரிகிறது. ஒருவன் வழியே சென்று கேட்கும்போது அப்படித்தான் சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, போரை தவிர்ப்பது நல்லது என்ற ஒரு பொதுவான கருத்தும் இருக்கக்கூடும். ஆனால் பிரச்சனையில் தீர்வுக்காக தலையிட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை விடுத்த பாகிஸ்தானுக்கு பதிலாக இப்போது ரஷ்யா இந்தியாவுக்கு தமது முழு ஆதரவை தெரிவித்துள்ளது. அதாவது பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுடன் தான் நிற்போம் என்று ரஷ்ய அதிபர் புட்டின் பிரதமர் மோடியிடம் தெளிவாக கூறியுள்ளார். இதை நமது தூதர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தனது ட்வீட்டில் தெளிவுபடுத்தியுள்ளார். பிரசிடென்ட் புட்டின் பிரதமர் மோடியை தொலைபேசியில் அழைத்து இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு வருத்தம் தெரிவித்துள்ளார். மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுக்கு முழு ஆதரவு தருவதாக உறுதியளித்துள்ளார். பகல்கம் தாக்குதலுக்கு பின்னால் இருப்பவர்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றும் புட்டின் மோடியிடம் கூறியுள்ளார். இந்தியா ரஷ்யாவின் நல்ல நண்பன் என்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்றும் உறுதியளித்துள்ளார் அதிபர் புட்டின். இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் நாங்கள் தலையிடலாம் என்று முன்பு லாவ்ரோ கூறியிருந்தார். ஆனால் பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர், துணை பிரதமர் போன்றோர் தொடர்ந்து ரஷ்யாவிடம் கோரிக்கை விடுத்ததால் தான் அவர் அவ்வாறு கூறியிருந்தார். பாகிஸ்தான் ராணுவமும் பிரதமருமே கூட சீனாவின் செல்வாக்கை பயன்படுத்தி ரஷ்யாவை எப்படியாவது இந்த விவகாரத்தில் தலையிட வைக்க முயற்சித்தார்கள். ஏனென்றால் இந்தியா ரஷ்யா உறவு மிகவும் பலமானதென்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்தியா கோரிக்கை விடுத்த போது உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தி வைத்துக் கொண்டு அங்கிருந்து இந்தியர்களை காப்பாற்றி கொண்டு வருவதற்கு கூட ரஷ்யா ஒத்துழைப்பு நல்கியது. அவ்வளவு நல்ல உறவு இந்தியா ரஷ்யா இடையே நிலவுகிறது. ரஷ்யா மத்தியஸ்தராக வந்தால் போர் தவிர்க்கப்படும் அல்லது பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் பதிலடி தடுக்கப்படும் என்று கருதியது பாகிஸ்தான். அதனால் தான் அவர்கள் தொடர்ந்து லாவ்ரோவிடம் கோரிக்கை விடுத்து வந்தார்கள். லாவ்ரோ ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ற வகையில் அவர் ஒரு நடுநிலையான பேச்சை வெளிப்படுத்தினார். ஆனால் பாகிஸ்தான் ஊடகங்கள் அதை பெரிதுபடுத்தி செய்தியாக்கின. இதோ ரஷ்யா பாகிஸ்தான் பக்கம், ரஷ்யாவும் சீனாவும் பாகிஸ்தான் பக்கம் உள்ளன, இந்தியாவுக்கு பதிலடி என்றெல்லாம் பொய் செய்திகளை பரப்பின பாகிஸ்தான் ஊடகங்கள். அதன் பின்னர் ரஷ்ய அதிபர் புட்டினே நேரடியாக மீண்டும் பிரதமர் மோடியை தொலைபேசியில் அழைத்து முழு ஆதரவை தெரிவித்துள்ளார். மோடி புட்டினை இந்தியாவுக்கு வருமாறு அழைப்பும் விடுத்துள்ளார். இந்தியாவில் நடக்கும் வருடாந்திர உச்சி மாநாட்டிற்கு அதிபர் புட்டினை அழைத்துள்ளார் பிரதமர் மோடி. அதனால் பாகிஸ்தானின் ரஷ்யாவை தன் பக்கம் நிறுத்தும் முயற்சி தோல்வியடைந்துள்ளது. இது பாகிஸ்தானை மீண்டும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்தியா ஏற்கனவே கடுமையான நிலைப்பாடுகளை எடுத்து வருகிறது. இன்று உலகில் பாகிஸ்தானை வெளிப்படையாக ஆதரிக்கும் ஒரே நாடு சீனா மட்டும்தான்.
பின்னால் இருந்து கொண்டு துருக்கியும் ஆதரிக்கிறது. ஐநா பாதுகாப்பு சபையில் கூட சீனாவை தவிர மற்ற எல்லா நாடுகளும், பிரான்ஸ், பிரிட்டன், அமெரிக்கா, ரஷ்யா என்று அனைத்து நாடுகளும் இந்தியாவை ஆதரிக்கின்றன. அதற்கு பல காரணங்கள் உள்ளன. அது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இந்தியாவின் வீழ்ச்சியை ஒரே மாதிரி விரும்பும் இரண்டு நாடுகளாகும் பாகிஸ்தானும் சீனாவும். அதனால் தான் அவர்கள் இந்தியாவிற்கு எதிரான விஷயங்களில் ஒன்றாக செயல்படுகிறார்கள். ஆனால் இந்தியாவின் தற்போதைய உலகளாவிய செல்வாக்கு சீனா மற்றும் பாகிஸ்தானால் எட்டி பிடிக்கும் அளவை விட மிகவும் மேலே உள்ளது. அதனால் பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்டப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெய்ஹிந்த்.